நமஸ்காரம். ராமாயணத்தில் ராமனும் சீதையும் காவிய தலைவனும் தலைவியும். ஒரு சிறந்த மனிதனாக பார்த்தாலே ராமன் செய்ததை நினைத்து நினைத்து நெகிழ்ந்து போவோம். நம்மாலும் செய்ய முடியுமா? அப்படி ஒரு உண்மை, நேர்மை, கருணை இவற்றையெல்லாம் கடைபிடிக்க முடியுமா என்று நினைத்து வியந்து கொண்டே இருப்போம். இது ஒரு புறம். திருமாலின் திருவவதாரம் ராமன், அது ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா? கதைக்கு நடுவே சொல்லப்பட்டிருக்கிறதா? முதலிலும் முடிவிலும் உள்ளன. தேவர்களெல்லாம் திருமாலிடத்தில் சரணம் புகுந்தனர். அர்த்திதோ மானுஷே லோகே ஜக்ஞே விஷ்ணு சனாதனஹ சகிதேவைர் உதீர்ணஸ்ய ராவணஸ்ய வதார்த்திபிகி. இந்த ஸ்லோகம் தொடக்கத்திலேயே இருக்கிறது, பாலகாண்டத்திலேயே வரும். தேவர்களாலே வேண்டப்பட்ட திருமால், நான் பிறக்கிறேன், கவலை வேண்டாம், ராவணனை அழிக்கிறேன் என்று உறுதியளித்தார். அவரே வந்து பிறந்தார், அயோத்தியில் அவதரித்தார். இது முதலில் உள்ளது. கடைசியில் யுத்தம் முடிந்து ராவணன் மாண்ட பிற்பாடு ஆகாயத்தில் பிரம்மா முதலான தேவர்களெல்லாம் கூடி நிற்கிறார்கள். இந்திரன், ருத்ரன், பிரம்மா அனைவரும் நின்றனர். அப்போது பிரம்மாவே சொல்லுகிறார், பவான் நாராயணோ தேவஹா. ராமா, நீதான் நாராயணன் தேவதேவன். ஆக முடிவிலும் உள்ளது, முடி முதலிலும் முடிவிலும் ராமன் திருமால் அவன் அவதாரமே என்று உள்ளது. அதெல்லாம் தேவர்கள் பேச்சாக இருக்கிறதே தவிர யாரேனும் இவரை திருமால் என்று இவர் உறவுக்காரர்கள், அப்பாவோ அம்மாவோ மாற்றான் தாயோ மற்ற தாய்களோ கூட இருக்கக்கூடிய தம்பிமார்களோ நாட்டு மக்களோ இவர்களில் யாரேனும் ராமபிரானை அடையாளம் கண்டுகொண்டார்களா? விஷ்ணுன்னு சொன்னாரா? இது ஒரு சுவையான கேள்வி. அயோத்தியா காண்டம் நாற்பத்தி நாலாவது சர்க்கம். ராமன் காட்டுக்கு புறப்படுகிறார். கைகேயி பதினாலு ஆண்டுகள் ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும், பரதனுக்கு பட்டம் வரம் கேட்டு விட்டாள். அவர் கிளம்புவதை பார்த்து எல்லாரும் துயருற்றனர். நாடே கலங்கிற்று. தயரதன் மயங்கி சரிந்தார். சுமிந்திரன் சுமந்திரன் எடுத்து பேசியும் கைகேயி கேட்கவில்லை. ராமன் மாந்தோல் மரவுரி தரித்து கொண்டு புறப்படுகிறார். கௌசல்யே ஓன்னு அழுதாள். அப்போது சுமித்ரை, லக்ஷ்மணனுக்கும் சத்ருக்னனுக்கும் தாய், நல்ல வேதாந்த ஞானமுடையவள், கற்றவள், தர்மத்தில் விருப்பம் உள்ளவள். அவள் கௌசல்யை தேற்றுகிறாள், சமாதானம் சொல்லுகிறாள்.
இதம் தர்மே ஸ்திதா தர்மியம் சுமித்ரா வாக்கியம் அப்ரவீது. தர்மமறிந்தவள் சாஸ்திரமறிந்தவள் சுமித்ரை பேசலுற்றாள். தவார்யே சத்குணைர்யுக்தா சபுத்திரஹா புருஷோத்தமஹா கிந்தே விலபதேனைவம் விலபிதேனைவம் கிருபணம் ருதிதேனவா. அவள் கௌசல்யை பார்த்து கேட்கிறாள், உன் மகன் புருஷோத்தமன் உனக்கு தெரியாதா? உத்தம புருஷஸ்தன்யா பரமாத்மேத்யுதாகிருதா என்று கண்ணன் கீதையில் பதினைந்தாவது அத்தியாயத்தில் தன்னை புருஷோத்தமன்னு சொல்லிக் கொள்கிறார். அதே புருஷோத்தமன்கிற சொல்லை சுமித்ரை பயன்படுத்துகிறாள். அச்சித்தை காட்டிலும் எல்லா விதமான ஆத்மாக்களை காட்டிலும் மிக உயர்ந்த பரமாத்மா பகவான். அவரே தானே ராமனாக பிறந்திருக்கிறார். அவருக்கு இருக்கிற நல்ல குணங்களை பார். இது சாதா மனிதனிடத்தில் காணப்படுமா? கூட சென்றிருக்கிற சீதை யார் என்று பார். இவர்களுக்கு காடு ஒரு துன்பத்தையும் கொடுக்காது கௌசல்யே. அங்கு சொல்லுகிறாள், சூரியஸ்யாபி பவேத் சூரியஹா. இவர் சூரியனுக்கே ஒளி கொடுக்கக்கூடியவர், சூரியனுக்கும் சூரியனாக இருப்பவர். அக்னேர் அக்னிஹி பிரபோ பிரபு, நெருப்புக்கு நெருப்பாக இருப்பவர், பிரபுக்களுக்கெல்லாம் பிரபுவாக இருப்பவர். ஸ்ரீயாகா ஸ்ரீஷ்ச, மகாலட்சுமி தேவிக்கே செல்வமாக இருப்பவர். பவேதக்ரியா கீர்த்தியாக கீர்த்திஹி க்ஷமா க்ஷமா. இப்படி பல வார்த்தைகளாலே சூரிய மண்டல மத்தியவர்த்தி நாராயணன், அக்னிக்கு கூட நெருப்பு தகிக்கக்கூடிய திரளை கொடுப்பவர், மகாலட்சுமிக்கே செல்வமாக இருப்பவர், இப்படிப்பட்டவர் தான் உன் மகன். உன்னால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லையா என்று கேட்கிறாள். இந்த விஷயத்தெல்லாம் இந்த ஸ்லோகத்தில் இங்கிருக்கக்கூடிய சொற்களை பார்க்கும்போது சுமித்ரை ராமனை அடையாளம் கண்டுகொண்டே பேசுகிறாள் என்று நன்கு தெரிகிறது. ஆகவே நாராயணனை இங்கு ராமனாக அவதரித்தார். அவருக்கு ஒரு குறை ஒன்றாலும் வராது. இது ஒரு புறத்தில் புருஷோத்தமன் சொல்லி, அதே போல ஸ்ரீ என்று சீதையை சொல்லி, ஸ்ரீனா ஸ்ரீதேவி நாச்சியார், அந்த ஸ்ரீக்கும் ஸ்ரீ செல்வமாக பெருமான் இருக்கிறான்னு சொல்லி இதெல்லாம் நேரடியாக சொன்னது. சரி, அவர் அப்படி ஒருவேளை நாராயணன் என்பது ஒரு சிலருக்கு மட்டும் தெரிந்திருக்கட்டும், அது வேத வேதாந்தம் தெரிந்தவர்களுக்குத்தான் புரியும். பாக்கி பேராக இருந்தால் என்ன நினைப்பார்கள்? இவ்வளவு நல்லவன் காட்டுக்கு போறாரே, போகலாமா கூடுமா, நல்லவர்கள் துன்பப்படலாமா என்று மக்கள் நினைத்து விடலாம். இது ஏதோ நாராயணன் இறங்கினார், பிறந்தார், அவர் வேணும் என்று படுகிறார், இதெல்லாம் தெரியவில்லைன்னே வைத்துக் கொள்வோம்.
மனிதனாகவே பார்ப்போம். அப்போதும் என்ன சொல்லுகிறார்? தர்மத்தில் நிலை நின்றிருக்கிறான் ராமன், எல்லா ஜீவராசிகளிடத்திலையும் தயையே கொண்டவர், யார் துன்பப்பட்டாலும் தான் துன்பப்படுவார், யார் இன்பமடைந்தாலும் தான் ஆனந்தப்படுவார், சத்தியவிரதன் எடுத்த காரியத்திலிருந்து பிறழமாட்டார், உண்மை தவிர நேர்மை தவிர தெரியாது. இத்தனையும் சொல்லிக் கொண்டு வந்து, ஆகவே நிவிருத்த அரண்யவாசகா ஸ்வம் க்ஷிப்ரம் ராஜ்யம் அவாப்சசி கதன்ன பிருத்திவீந்தஸ்ய சாசனே ஸ்தாதுமர்ஹதி. இவன் இல்லாமல் யார் அரசாளுவார்கள்? சீக்கிரமே திரும்பி வருவார். இந்த நல்ல பண்புகள் கொண்ட ராமனுக்கு காடு துன்பம் கொடுக்காது, சூரியன் எரிக்க மாட்டார், நெருப்பு தகிக்காது, எந்த கொடுமையும் இருக்காது. இப்படியும் சொல்லிவிட்டாள். ஆக ரெண்டு விதமான பதில்கள். இவர் நாராயணனானபடியாலே சூரியன் ஒன்றும் செய்ய மாட்டார். மனிதருள் மாணிக்கம் ஓஹோன்ற குணம் இருக்கிறபடியாலே காடு துன்பம் கொடுக்காது, சூரியனும் ஒன்றும் செய்ய மாட்டார். ஒரே சர்க்கத்துக்குள் ஒரு அறிந்த சுமித்திரை எத்தனை ஆழமான அர்த்தங்களை சொல்லியிருக்கிறாள். இந்த இடத்தில் ராமன் கூடவே இருந்து பார்த்த பாசமுள்ள உறவுக்காரர், அப்படிப்பட்டவர் ராமனை மகாவிஷ்ணு, அவரே புருஷோத்தமன், மகாலட்சுமி தான் சீதை, அவர்களுக்கு ஒன்றால் ஒன்று ஆபத்து வாராது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய சர்க்கம் இது. இப்படியும் பார்க்கலாம். அல்லது மனிதர்களுக்குள் சிறந்த பண்பாளர்களாக இருந்தாலும் காடு துன்பம் கொடுக்காது, எல்லா தேவதைகளும் துணை நிற்பார்கள் என்பதும் தெளிவுபடுத்தப்படுகிறது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.